வணக்கம். போன எபிசோடில் நான் வந்து ஒரு மூணு நாள் திக்கல், குவாட்டமலாவில் இருக்கிற திக்கல்ங்கிற மாயன் ரூயின்ஸ், அது ஒரு UNESCO heritage excavation archaeological site, அங்கே கேம்ப் பண்ணியிருந்தேன். அங்கே உள்ள ஒரு இஸ்ரேலி கப்பிள்ஸ் வந்து என்னுடைய அடுத்த டெஸ்டினேஷனுக்கு ரெக்கமெண்ட் பண்ணாங்க. அது வந்து ரியோ Rio Dulce அப்படிங்கிற ஒரு ரிவர் ஃப்ரண்ட் சிட்டி. அங்கேருந்து ரிவர்லேயே ஒன் அண்ட் ஆஃப் ஹவர் பயணம் பண்ணால் Livingston இதை ரெக்கமெண்ட் பண்ணாங்க. இது ஒரு மலைப்பாங்கான பகுதி, ஒரு லாங் ரைடு, ஃபுல்லாகவே மலை தான். அங்கே நான் ஃபுல்லாக ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஒரு லஞ்சுக்காண்டி ஒரு இடத்துல நிறுத்தியிருந்தேன். அங்கே ஒரு சவுத் ஆஃப்ரிக்கன் பைக்கர், அவர் போயிட்டு ஆப்போசிட்டில் வந்தவர் யூட்டர்ன் அடித்து என்னை வந்து மீட் பண்ணார். அவர் பார் மிக்கோ, அவர் ஆஸ்திரேலியாவில் பிறந்து சவுத் ஆஃப்ரிக்காவில் இருக்கார். அவருக்கு வயசு எழுபத்தி ரெண்டு. இப்போ அவர் எழுபத்தி எட்டாவது நாடை நாட்டு பயணம் பண்ணியிருக்காரு. அவர் ஆப்போசிட்டில் யூஎஸ் நோக்கி போய்கிட்டு இருக்காரு. நாங்கள் ரெண்டு பேரும் சிரிக்கிறோம். நான் மூணாவது நாடு, அவர் எழுபத்தெட்டாவது நாடு அப்படின்னோன்னா அவர் ரொம்ப சிரிக்கிறாரு. அவருக்கு வயசு எழுபத்தி ரெண்டு, ஸ்லோவாக போயிட்டுருக்கோம்னாரு. எனக்கு ஐம்பத்தி ஏழு. அவர் கொஞ்சம் அப்படியே ஷேர் பண்ணார் அவருடைய அனுபவங்களை. அவர் அலாஸ்காவுக்கு போயிட்டுருக்காரு இந்த சம்மர் முடிகிறதுக்குள்ள. அங்கே தான் சிரித்தோம் ரெண்டு பேரும். நான் மூணாவது நாடு, அவர் எழுபத்தெட்டாவது நாடு, I have a long way அப்படின்ட்டு. அது போக அவருடைய பைக் வந்து தொண்ணூற்றி ரெண்டு வருஷ ரெண்டாவது வருஷத்தில் மேனுஃபேக்சர் பண்ண ஒரு பிஎம்டபிள்யூ, ரொம்ப பழைய பைக்கு. என்னோடய பைக் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் செய்த பைக்கு. அவர் பைக் வந்து ரொம்ப என் பைக்குக்கு முன்னாடி பார்க்கும்போது அது ஒரு அப்படியே ஒரு குட்டி மாதிரி இருந்தது. அதை வச்சு ரெண்டு பேரும் அப்படியே ஜோக்காக பேசிக்கிட்டே இருந்தோம். அவர் வந்து என்னை வந்து ஒரு ரோட்டில் ஆயில் ஸ்லிக் இருக்குது, அங்கே வந்து நான் ஒரு ஸ்கிட் ஆகி விழுந்துட்டார். நான் ஆப்போசிட்டில் போகிறதுனால அதை சொல்கிறதுக்காண்டி எனக்கு திருப்பி வந்தார். It was so nice and kind. இதுதான் இந்த ட்ராவலில் அன்கண்டிஷ்னல் அன்புகளை நம்ம சந்திப்போம். அவர் வந்து அந்த அந்த சந்திப்பு ரொம்ப நல்லா இருந்தது. இன்றைக்கி நான் அவரோட தொடர்பில் இருக்கிறேன். அங்கேருந்து பல மணி நேரங்கள் பயணித்து மலைப்பகுதியில் நான் வந்து அந்த ஊருக்கு வந்துட்டேன், ரியோ டுல்சேன்ட்டு. அங்கே ஒரு ஆத்தங்கரை மேலே தண்ணி வாட்டர் ஃப்ரண்டில் ஒரு ஹோட்டலில் ரூம் எடுத்துகிட்டு என் பைக்கை அங்கே நிறுத்திட்டு, இந்த ஊரோடைய ஒரு பக்கம் வந்து இது, இந்த ஊர் வந்து ரெண்டு பக்கமாக இருக்குது. ஆற்றுக்கு அந்த பக்கம் இந்த பக்கமாக ஒரு பெரிய பிரிட்ஜு. ஈவினிங் வந்து அந்த பிரிட்ஜிலேருந்து பார்க்கும்போது சன்செட்டு எல்லாமே ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தது. அப்படியே அந்த பிரிட்ஜில் நடந்து போய் அங்கே போய் கொஞ்சம் சாப்பாடெலாம் வாங்கி சாப்பிட்டு வந்தேன். அந்த பிரிட்ஜ் மேலே ஏறி நின்று பார்த்தா the entire city வந்து இந்த பக்கமாக அந்த பக்கமாக இருக்குது. ஒரு மாதிரி லைவ்லி சிட்டி. அந்த அலாங் the river நிறைய செட்டில்மெண்ட், நிறைய கொஞ்சம் பாஷ் ஏரியா, நார்மல் அந்த மாதிரி இருந்தது. என்னுடைய ஹோட்டலுமே வந்து வாட்டர் ஃப்ரண்ட் தான். அங்கே என் ரூம்லேருந்து வெளியில் வந்தால் அப்படியே தண்ணி இருக்கும். அப்புறம் பக்கத்துலேயே மார்க்கெட் பிளேஸ், நான் அங்கே போய் கொஞ்சம் ஃப்ரூட்ஸ்லாம் வாங்கிட்டு வந்தேன். கோட்டமலாங்கிறது வந்து ஒரு நாடு வந்து ஒரு டிராபிக்கல் கிளைமேட் தான். அதனால் நம்ம ஊரில் கிடைக்கக்கூடிய மாம்பழம், கொய்யாப்பழம் அந்த மாதிரி ஃப்ரூட்ஸ்லாம் நிறையா கிடைக்கும். அங்கே போயிட்டு அந்த மார்க்கெட்டில் ஃப்ரூட்ஸ் வாங்கிட்டு ஹோட்டலுக்கு வந்துட்டேன். ஒரே மழை. இப்போ தான் நான் ட்ராவல் பண்ண ஆரம்பித்ததுலேருந்து இது மூணாவது நாடு. ஃபஸ்ட் டைமாக ஒரு ஹெவி ரெயின். ஏன்னா அந்த இது வரைக்கும் நான் ட்ராவல் பண்ணது பயங்கர ஹாட்டான வெதரில் தான் ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அன்றைக்கி நைட்டு மழை. என்னுடைய லக்கேஜஸ் எல்லாமே நான் எடுக்கலை, என் பைக்கிலே தான் இருக்குது. ஆனால் பைக்கை கவர் பண்ணியிருந்தேன். மறுநாள் காலையில் அந்த ஹோட்டல்லேருந்து எனக்கு அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க ஒரு வாட்டர் டாக்ஸி லிவிங்ஸ்டன் போகிறதுக்கு. என் ரூம்லேருந்து அப்படி வெளியில் வந்தாலே தண்ணி, அந்த தண்ணியிலலாம் வாட்டர் டாக்ஸி வரும். அதாவது சின்ன போட்டு வந்து நம்மளை கூட்டிகிட்டு போகும். நம்ம ஊரில் டாக்ஸி மாதிரி இங்கே போட், அந்த ஹோட்டல்லேருந்து கால் பண்ணோம்னா அந்த தண்ணியில் வந்துடும். என்னை வந்து மறுநாள் ஒரு போட் வந்துருச்சு. நான் வந்து ஒரு ஷேர்ட் போட் தான் எடுத்தேன். இங்கே மாதிரி ஆட்டோவிலலாம் நம்ம இருக்கலாம், regular auto and shared shared auto மாதிரி. அது மாதிரி இந்த போட் வந்து ஷேர்ட் போட்டோ அப்படின்னா வந்து நிறையா ஹோட்டலில் போய் அந்த லிவிங்ஸ்டனுக்கு போகிறவங்கள கூட்டிகிட்டு போகும். நான் வந்து என் பைக்கை இந்த ரியோ டெல்சையில் வச்சுட்டு போட்டை எடுத்துக்கிட்டு லிவிங்ஸ்டனுங்கிற ஊருக்கு போகிறேன். அந்த ஊரும் வந்து குவாட்டமாலாவுடைய ஒரு கோஸ்டல் சிட்டி. ஆனால் அந்த ஊருக்கு ரோடு கிடையாது. அந்த ஊருக்கு போகிறதுனா கடல் வழியாகவும் ஆறு வழியாக தான் போகணும். அது வந்து குவாட்டமாலாவுடைய ஒரு எண்டில் இருக்குது. அந்த லேக்கை ஒட்டி கல்ஃப் ஆஃப் மெக்சிகோ அந்த ரிவர் உள்ளே வரும். அதாவது அட்லாண்டிக் ஓஷனுடைய ஒரு பகுதி. ஹண்டூரஸ்லேருந்தும் இங்கே வரலாம், பிலீஸ்லேருந்தும் அந்த நகரத்துக்கு வரலாம். அந்த ரெண்டு ஊர்லேருந்து வர்றவங்க கடலில் வருவாங்க, போ ஷிப்பு, ஃபெரி அந்த மாதிரி. இன்டீரியர் குவாட்டமாலாவிலேருந்து அந்த ஊருக்கு போகிறவங்க இந்த போட் வழியாக தான் போகணும். பேக் வாட்டர் பேக் வாட்டரா இல்லை ரிவரா எல்லாம் ரொம்ப பெரிய ரிவராக இருக்கும், கிளியர் வாட்டர். நான் எங்கள் ஹோட்டல் நான் தான் ஃபஸ்ட்டு ஆளாக ஏறி இருந்தேன். அப்படியே அங்கேருந்து அந்த போட்டை கொண்டுக்கிட்டு இன்னொரு ஹாஸ்டல், இது ஒரு நிறையா யூரோப்பியன்ஸ் ஃபாரினர்ஸ் எல்லாம் தங்கியிருந்தாங்க. அந்த ஹாஸ்டலில் வந்து கொஞ்சம் பேசஞ்சர்ஸை பிக்கப் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இந்த ஊரோடைய பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் சிஸ்டம் வந்து ஒரு நிறைய போட்டுனால நம்ம ஊரில் பஸ் ஸ்டாண்ட் மாதிரி இங்கே வந்து போட் ஸ்டாண்ட் இருக்குது. எல்லோரும் வந்து வெயிட் பண்ணுவாங்க. அங்கங்கே போகக்கூடிய போட்டெல்லாம் அங்கே வரும். நம்ம டிக்கெட் எடுத்துக்கிட்டு அந்தந்த போட்டில் ஏறி போகலாம். ஸோ ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. அந்த ஊரில் வந்து அங்கே தான் நான் டிக்கெட் வாங்கினேன். ஆக்சுவலாக நான் வந்து ஒரு டூ வே டிக்கெட்டு இன்றைக்கே போயிட்டு அந்த லிவிங்ஸ்டன்லேருந்து திரும்புறதுக்காண்டி நான் டிக்கெட் வாங்கிட்டேன். நாங்கள் இந்த இந்த ரியோ டுல்சேங்கிற, ரியோன்னா ஸ்பானிஷில் ஆறுன்னு அர்த்தம். அந்த ரியோ டுல்சேலேருந்து லிவிங்ஸ்டனுக்கு வந்து one and half hour travel பண்ணணும். என் கூட நிறைய யூரோப்பியன் டூரிஸ்ட்லாம் வந்தாங்க, கொஞ்சம் லோக்கல்ஸும் வந்தாங்க. அலாங் the வே ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. இது ஒரு போர்ட்ரஸ், அந்த ரிவரில் அந்த ரொம்ப ஸ்பானிஷ் கட்டின போர்ட்ரஸ் அது. சில இன்ட்ரெஸ்டிங் டூரிஸ்ட் பிளேசஸையும் பார்த்துக்கிட்டு அப்படியே பயணம் செஞ்சோம். நல்ல மழை பெஞ்சுது.
அப் நாங்கள் போகும்போது அந்த இது வந்து இதான் அந்த போர்ட்ரஸ், ஸ்பானிஷ் போர்ட்ரஸ்ஸு. இந்த பயணம் வந்து நிறைய மாங்க்ரோவ் ஃபாரஸ்ட் வழியாக போகும். அந்த உள்ள அந்த ஃபாரஸ்ட்டுக்குள்ளெல்லாம் கொஞ்சம் அந்த நேட்டிவ் பீப்புள், அந்த குவாட்டமலாவில் உள்ள நேட்டிவ் பீப்புள் அங்கங்கே உள்ள சின்ன குடிசை மாதிரி போட்டு வாழ்கிறாங்க. அவங்களுக்கு வந்து மீன் பிடிக்கிறது, வேட்டையாடுறது இந்த மாதிரி தான் இருப்பாங்க. அவங்க வந்து ரொம்ப பழங்குடி இனத்தவர் வாழ்க்கை வாழலை, கொஞ்சம் கொஞ்சம் மாடர்னாக வந்துட்டாங்க. இருந்தாலும் சிட்டியில் வாழாமல் அந்த காட்டு பகுதியில் மலையில் உள்ளுக்க வாழ்கிறாங்க. இந்த மாங்க்ரோவ் ஃபாரஸ்ட் வழியாக போனோம். இந்த ஃபாரஸ்ட்டுக்குள்ளே எல்லாம் நிறைய வீடு இருக்குது. அவங்களுக்கு வேறு டிரான்ஸ்போர்ட்டே கிடையாது போட்டை விட்டால். நாங்கள் போகிற வழியில் ஒரு பாதி தூரத்தில் எங்கள் போட்டு நின்னது, ஒரு இன்ட்ரெஸ்டிங் பிளேஸ்னு. அங்கே போய் பார்த்தா ஒரு ஹாட் ஸ்ப்ரிங்கு, அந்த ரிவரோடைய ஒரு பகுதியிலேருந்து பூமியிலேருந்து வெந்நீர் ஊற்று வந்துக்கிட்டே இருக்குது. அந்த வெந்நீர் ஊற்று வந்து இந்த ஆற்றோட கலக்குது. அது நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. அது ரொம்ப கிறிஸ்டல் கிளியராக. சில இடங்கள்ல இந்த மாதிரி ஹாட் ஸ்ப்ரிங்கில் கொஞ்சம் சல்ஃபர் ஸ்மெல் வரும். இதில் வந்து அப்படிலாம் இல்லை, ரொம்ப ப்யூராக க்ளீனாக இருந்தது. சில இடங்கள்ல அந்த ஸ்ப்ரிங் வர்ற இடத்துல டச் பண்ணோம்னா நல்லா பாய்லிங் ஹீட் இருந்தது. அப்புறம் மிக்ஸ் ஆகி கொஞ்சம் நல்லா வார்மாக நல்ல சுடு தண்ணியாட்டம் இருந்துச்சு. அந்த இடத்துல எல்லாரும் போயிட்டு காலை வச்சு அங்கே மீன்லாம் கூட நிறைய இருந்தது. அது ஒரு தெரப்பி மாதிரி எல்லாம் பண்ணுறாங்க. அது சுற்றி கொஞ்சம் ரிசார்ட்ஸ் எல்லாம் இருந்தது. அப்புறம் அங்கேருந்து மறுபடிக்கும் எங்களுடைய பயணத்தை தொடர்ந்தோம். அந்த Livingston அப்படிங்கிற ஊரை நோக்கி போகிற வழியெல்லாம் நிறைய மலைகளும், மலைகளுக்கு ஒரு குருவால இந்த ஆறு ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தது. ஆனால் இந்த இடத்துல அக்சஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஆனால் அந்த மலைகளுக்கு உள்ளேயும் மக்கள் வாழ்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் ரொம்ப இருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். நான் ஒரு மாதிரி ரொம்ப interior, very deep forest, thick jungle. ஆனால் அங்கே நிறைய ஃபிஷ்ஷிங் பண்ணுவாங்க. கடைசியில் அந்த Livingston போர்ட்டுக்கு வந்து சேர்ந்துட்டோம். இந்த போர்ட்டில் வந்து நிறைய boat, ferries from other country, Honduras, பிலீஸ்லேருந்து ஃபெரியில் இங்கே போக்குவரத்து இருக்குது. இந்த ஊர் வந்து அப்படியே கடற்கரை ஒட்டி ஒரு மலையில் அப் அண்ட் டவுன் மாதிரி ஒரு அழகான ஊர். மேடும் பள்ளமாக ஏறி இறங்கணும், நம்ம சின்ன ஊட்டி கொடைக்கானல் அந்த மாதிரி இருந்தது. நான் போன நேரத்தில் அங்கே ஒரு கம்யூனிட்டி சென்டரில் ஒரு ஈவெண்ட் நடந்தது. ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் போல் மக்கள் எல்லாம் இருந்தாங்க. அந்த மக்களை பார்க்கும்போது மற்ற பகுதியில் இருந்த குவாட்டமேலா மக்கள் மாதிரி இல்லை, கொஞ்சம் நேட்டிவ் சாயல் நிறையா இருந்தது. அவங்க எல்லாம் அங்கே டான்ஸ் ஆடி பாட்டு பாடிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நான் நடந்தே அந்த அந்த ஊரில் ரொம்ப தூரம் நடந்தே போனேன். ஒரு எண்ட்லேருந்து அதர் எண்டு நிறையா. இந்த ஊருடைய ஒரு பியூட்டி என்னென்னா, எல்லாமே அந்த தண்ணியை ஒட்டி தான் வீடு கட்டிக்கிட்டு இருக்காங்க. ஒரு சைடில் உள்ள ஸ்ட்ரீட்ஸு மெஜாரிட்டி எல்லாம் அந்த ரிவர் சைடு, ரிவர் பக்கம், அந்த Rio Dulce சைட்லேருந்து வரக்கூடிய ரிவர்.
அதர் சைட் பார்த்துட்டிங்கன்னா it's a C, அதாவது நம்ம Gulf of Mexico which is part of Atlantic Ocean. அந்த ஃபங்க்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த சின்ன பசங்கள்லாம் அங்கேருந்து பலூனை உடச்சி டப் டப்னு பயங்கரமாக சத்தம் கேட்டுக்கிட்டு இருந்துச்சு, ஏதோ கன் ஷாட் மாதிரி. நான் அந்த ஆடியோவை கட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் நான் அப்படியே நடந்து ஸ்ட்ரீட் பக்கம் மார்க்கெட் பார்க்கும்போது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு இடம் இருந்தது. என்னென்னா அங்கே நம்ம மகாத்மா காந்தியோடைய சிலை இருந்தது. அந்த சிலை வந்து ஏதோ நம்ம இந்தியன் எம்பசியோட ஃபிஃப்டி இயர்க்காண்டி அவங்க ஏதோ டொனேட் பண்ணியிருக்காங்க. இல்லை கொஞ்சம் ஸ்பானிஷில் அதை பற்றி ஒரு சின்ன பேக்ரவுண்ட் இன்ஃபர்மேஷன் இருந்தது. எனக்கு அந்த ஸ்பானிஷ் தெரியல. அது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. குவாட்டமலாவில் ஒரு இன்டீரியர் ரிமோட் ஸ்மால் டவுன், அந்த சிட்டியில் ஒரு மெயின் ஸ்ட்ரீட்டில் காந்தியோட சிலை இருந்தது. ஸோ இந்த ஊரே வந்து it's surrounded with water. ஒரு சைடு ரிவர், இன்னொரு சைடு சி. நான் போன அன்னைக்குன்னு அட்லாண்டிக் ஓஷன், அதாவது அந்த கல்ஃப் ஆஃப் மெக்சிகோ வேவ்ஸ் வந்து ரொம்ப ஹெவியாக இருந்தது. வாட்டர் லெவல் உள்ள வரைக்கும் வந்துச்சு. இந்த பக்கத்தில் அப்படியே நடந்து போனால் வீடெல்லாம் வந்து அந்த கடலை ஒட்டியே இருக்குது. ஆல்மோஸ்ட் கடல் தண்ணி வீட்டு வாசல் வரைக்கும் வருது. அந்த மாதிரி தான் இருக்குது. நிறையா வந்து ஒரு மாதிரி ஃபிஷர்மேன் அங்கே கடலுக்குள்ளே ஒரு சிலை, அந்த இங்கே யூஎஸில் இருக்கிற ஸ்டாச்சு ஆஃப் லிபர்ட்டி ஸ்டாச்சு மாதிரி ஒரு சிலை கடலுக்குள்ளே இருந்தது. அது பார்த்தா ஏதோ ரிலீஜியஸ் இது மாதிரி இருக்குது. ஏன்னா மோஸ்ட்லி இங்கே இப்போ இப்போ ரோமன் கேத்தலிக்ஸ் இருக்காங்க. நான் ஒரு செவரல் ஹவர்ஸ் இந்த சிட்டியில் எல்லா இடம் போயிட்டு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. அப்புறம் ஈவினிங் மறுபடிக்கும் போட்டை எடுத்துக்கிட்டு ரிட்டன் போட்டு எடுத்து இங்கே வந்துட்டேன். நீங்கள் கூட இதில் பார்க்குறீங்க ஒரு ஆட்டோ, இன்டீரியராக டிரான்ஸ்போர்ட்டுக்கு அங்கங்கே சின்ன சின்ன ட்ரக்ஸு, கார்ஸு, ஆட்டோஸ் வச்சுருக்காங்க. ஆனால் இந்த நகரத்துக்கு வெளியிலேருந்து தண்ணி வழியாக தான் வர முடியும். அந்த இன்டீரியர் கோட்டமாலேருந்து வரணும்னா இந்த ரிவர் வழியாக வரணும். வேறு வெளிநாடுகள்லேருந்து ஹண்டூரஸ் இல்லாட்டி பிலிஸ் அவங்களுக்கு ஷிப் அண்ட் போட் சர்வீஸ் இருக்குது. அதுக்கப்புறம் அங்கே ஒரு கொஞ்சம் நேரம் நல்லா ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு ஊரை சுற்றி பார்த்துட்டு நான் ஈவினிங் வந்து மறுபடிக்கும் அந்த Rio Dulce என்னுடைய ஹோட்டலுக்கு திரும்பிட்டேன். இதுதான் அந்த பிரிட்ஜ், நான் நேற்று ஏறி நடந்து போன பிரிட்ஜு, அந்த ரிவருக்கு நடுவில். இது ஒரு நல்ல அழகான ஊர், ரிவரை ஒட்டி. அதனால தான் அந்த ஊருக்கு பேர் Rio Dulce, ரியோனா ரிவர். அப்போ அங்கே வந்து தங்கிட்டு மறுநாள் காலையில் அந்த ரிவர்லேயே வந்து ஒரு நல்ல அருமையான ரெஸ்டாரண்ட்டு ஆன் the river. எங்கள் நான் இருந்த ஹோட்டலுக்கு அடுத்தது. இன்ஃபேக்ட் நான் இருந்த ஹோட்டலில் என் ரூம்லேருந்து வெளியில் வந்தால் தண்ணி தான், அப்படிதான் இருக்கு என்னுடைய லாஸ்ட் ரூமு. இவர் தான் அந்த ஹோட்டலில் மேனேஜர். எனக்கு நல்லா ஹெல்ப் பண்ணாங்க. லாங்குவேஜ் ஒரு ப்ரா ப்ராப்ளமாக இருந்தாலும் ஓரளவுக்கு எங்களால் கம்யூனிகேட் பண்ண முடிஞ்சது. நல்லா ஹெல்ப் பண்ணார். நான் இங்கேருந்து என்னுடைய அடுத்த டெஸ்டினேஷன், அடுத்த நகரம் வந்து கே குவாட்டமாலாவுடைய தலைநகரமான குவாட்டமாலா சிட்டி, அதுக்கு போனோம். அது ஒரு லாங் ரைடு. இந்த ஊர் வந்து ரொம்ப அழகாக இருந்தது. குவாட்டமாலாவே பொதுவாக நிறைய ஆறுகளும் லேக்ஸ் அண்ட் மவுண்டன் ரிவர்ஸ், அழகான Rio Dulce பார்த்துட்டு அடுத்த டெஸ்டினேஷன் போகிறேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.